அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சந்திர கிரகணம். இரவு பத்து மணிக்குள் இந்த இரண்டு எளிமையான பொருட்களை பூஜை அறையில் வைத்து பாருங்கள். நடக்காத காரியம் கூட உடனடியாக நடந்து முடியும். இந்த சந்திர கிரகணத்தினால் ஆறு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை பெற போறாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார், அவர்கள் என்னென்ன பலன்களை பெற போறாங்கன்ற ஃபுல் டீடைல்ஸை நம்ம ஒரு வீடியோவா அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம Divine route சேனல்ல இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவு அவைலபிளாக இருக்கும். மேலும் இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்லையும் நான் லிங்க் கொடுக்கறேங்க. தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. இதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தாங்க ஹோலி பண்டிகையும் சந்திர கிரகணமும் சேர்ந்து வந்தது. அதற்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தாங்க இந்த சந்திர கிரகணம் ஏற்படுது. இன்றைய இந்த கிரகணம் இந்தியால தெரியலனாலும் அதற்கான பலன்களை நம்மால் பெற முடியும். இன்றைய கிரகணத்திற்கான துல்லியமான நேரம் மற்றும் நாம் செய்ய வேண்டிய ரகசிய வழிபாடு என்னன்றதையும் இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஜோதிட ரீதியாக சந்திர பகவானுடைய காரகத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா மனோகாரகன் அல்லது மனது காரகன்னு நம்ம சொல்லுவோம். மனித மனங்களின் அதிபதியாக விளங்கக்கூடியவர் சந்திர பகவான். ஒருவருடைய ஜாதகத்துல சந்திர பகவான் பலமாக இருந்தால் அவருடைய மன உறுதி அதிகமாக இருக்கும். மன வலிமை படைத்த ஆட்களாக அவங்க இருப்பாங்க. உறுதியான மனம் இருக்கிறவங்களுக்கு இந்த உலகத்தில் சாதிக்க முடியாத விஷயமே கிடையாதுங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய மனம் ஒரு விஷயத்தை அடையணும் வேணும்னு தீவிரமாக நினைத்து விட்டால் அதை அடைவதற்கான வழியை அந்த மனமே நமக்கு காட்டும். இதை தாங்க லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம சொல்லுவோம். உறுதியான மனம் இருந்தால் அவங்க நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவர்களால் சுலபமாக அடைய முடியும். இதை திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காருங்க. எண்ணிய எண்ணியாங்கெய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். இதற்கான பொருள் உங்க எல்லாருக்குமே தெரியும். நினைத்த விஷயத்தை நினைத்தபடி அப்படியே அடைய முடியும். யாரால்னு கேட்டோம்னா உறுதியான மனமுடையவர். திண்ணியராக பெறின் அப்படின்றது உறுதியான மனமுடையவர்னு அர்த்தம். இன்னும் நிறைய குறள்கள்ல திருவள்ளுவர் மனதின் ஆற்றலை பற்றி சொல்லியிருக்காருங்க. உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின்னு ஒரு குறள் இருக்கு. இதற்கான அர்த்தம் மனது ஒரு விஷயத்தை ரிப்பீட்டடா நினைச்சுக்கிட்டே இருந்தால் அந்த விஷயத்தை நினைத்தபடி அடைய முடியும்ன்றது அர்த்தம். அப்படிப்பட்ட இந்த மனம் உறுதியாக இருப்பதற்கு ஆன்மீக ரீதியாக சந்திர பகவானுடைய அருள் நமக்கு தேவை. பௌர்ணமி, மூன்றாம் பிறை மற்றும் கிரகண நேரத்தில் நாம் சந்திர பகவானை வழிபாடு செய்யும் போது அவருடைய அருளை பரிபூரணமாக நம்மால் பெற முடியும். மனதிற்கு வலிமை பெருகிட்டாலே நம் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்ததாக அர்த்தம். நம்முடைய எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, ஆசையாக இருந்தாலும் சரி, நம்முடைய மனதிலிருந்து தாங்க அது முதலில் தோன்றும். இதைத்தான் இச்சா சக்தின்னு நம்ம சொல்லுவோம். மூன்று விதமான சக்திகள் உண்டு: இச்சா சக்தி, கிரியா சக்தி மற்றும் ஞான சக்தி. இதுல இச்சா சக்தி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே இருக்குங்க. ஆனால் அதனுடைய அளவுகள் தான் மாறுபடும். நம்முடைய மனதின் தன்மைக்கு ஏற்ப இந்த இச்சா சக்தியின் அளவு அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கும். இச்சை அப்படின்ற வார்த்தைக்கு ஆசைன்னு பொருள். ஒரு குறிப்பிட்ட பொருளையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தையோ நாம் அடையணும்னு ஆசைப்பட்டால் அந்த ஆசை தீவிரமாக கொழுந்துவிட்டு எரிந்தால் மனம் அதை அடைவதற்கான வழியை காட்டும். இதை தாங்க இச்சா சக்தின்னு நம்ம சொல்லுவோம். இந்த உலகத்துல உங்களால ஒரு விஷயத்தை அடைய முடியும்னு கற்பனை செய்ய முடிந்தாலே போதும், அந்த விஷயத்தை உங்களால் நிச்சயமாக அடைய முடியும். அந்த கற்பனைக்கு ஆற்றலை தரக்கூடியது சந்திர பகவானுடைய அருள். அப்படிப்பட்ட சந்திர பகவானை இன்றைய தினம் நம்ம சேனலுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ் கட்டாயமாக நீங்க வழிபாடு செய்யணும். இதை தாண்டி நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியது. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த கிரகண வழிபாடும் மிக மிக எளிமையானது, உடனே பலனை கொடுக்கக்கூடியது. எந்த ஒரு குறிப்பிட்ட கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்னு நீங்க தனியாக பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ற எல்லாருமே ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் தாங்க வைக்கணும். மனதின் ஆற்றல் உச்சகட்டமாக பெருகணும், மன வலிமை பெருகணும்னு மனமுருகி நீங்க சந்திர பகவான் கிட்ட பிரார்த்தனையை செய்யணும். இந்த ஒரு பிரார்த்தனை உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும். நடக்காத காரியத்தை கூட உடனடியாக நடத்தி காட்டும். கிரகண நேரத்தில் நாம் செய்யக்கூடிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், தாந்திரிகங்கள் மற்றும் ரகசிய வழிபாட்டிற்கு கோடி மடங்கு பலன்கள் கிடைக்கும். சந்திர பகவானை மனதால் நினைத்து இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த இரண்டு எளிய பொருட்களை பூஜை அறையில வைத்து நீங்க மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும். இதை செய்ய போறவங்க கட்டாயமாக நீங்க குளிச்சிருக்கணும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நார்மலா நீங்க குளித்திருந்தாலே போதும். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தால் இதை நீங்க செய்ய வேண்டாம். பெண்கள் தீட்டை தவிர்த்து மற்ற தீட்டுகள் இருந்தால் இதை தாராளமாக நீங்க செய்யலாம். இன்கேஸ் நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தீங்கன்னா திரும்பவும் இன்னொரு முறை குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா பூஜை அறையில இதை நம்ம வைக்க போறோம். தனி பூஜை அறை இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. வீட்டுல நீங்க சுவாமி படங்களை எந்த இடத்துல வச்சிருப்பீங்களோ அந்த இடத்துல இந்த இரண்டு பொருட்களை நீங்க வைத்தாலே போதும். அடுத்ததாக எந்த நேரத்தில் இதை செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கிரகணம் ஏற்படும் நேரத்தில் இதை வைப்பது உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும். தவிர்க்க முடியாத காரணத்தினால கிரகண நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்களுக்கு இன்னொரு நேரத்தை நம்ம பார்க்கலாம். முதலாவதாக கிரகண நேரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் முதல் பிற்பகல் மூன்று மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரம் தாங்க கிரகண நேரம். சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த பொருட்களை இந்த கிரகண நேரத்தில் வைப்பது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும். தவிர்க்கவே முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க இன்றைய தினம் இரவு பத்து மணி வரை இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க வைக்கலாம். சந்திர பகவானை பிரீத்தி செய்யக்கூடிய நேரம் இது. சோ கிரகண நேரத்தை ஃபாலோ பண்ண முடியாதவங்க இரவு பத்து மணிக்குள்ளாக இந்த இரண்டு பொருட்களை நீங்க பூஜை அறையில வச்சிருங்க. சரிங்க, நம்ம வைக்க வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா, முதலாவதாக மல்லிகை பூ. ஒரு கைப்பிடி அளவிற்கு மல்லிகை பூ இருந்தாலே போதும். நீங்க கட்டிய மலர்களாகவும் வாங்கலாம் அல்லது உதிரியாகவும் நீங்க வாங்கலாம். கட்டிய மலர்கள் நீங்க வாங்குறீங்கன்னா ஒரு முழம் அளவிற்கு வாங்கினால் போதும். உதிரியாக வாங்க போறவங்க ஒரு கைப்பிடி அளவிற்கு மல்லிகை பூ இருந்தாலே போதும். வீட்டிலேயே மல்லி செடி இருக்கு, அதுல இருந்து பறிச்சு வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க வைக்கலாம், தவறு கிடையாதுங்க. நார்மல் குண்டு மல்லியை வைப்பது ரொம்பவுமே விசேஷம். அப்படி கிடைக்காத பட்சத்துல நீங்க ஜாதி மல்லி அல்லது நித்திய மல்லி கூட வைக்கலாம். அதுவும் கிடைக்காதவங்க முல்லைப்பூவை நீங்க வைக்கலாம். முல்லைப்பூவை காட்டிலும் வெள்ளை நிற தாமரை பூவையும் நீங்க வைக்கலாம். இப்ப நம்ம பார்த்த மலர்கள் மட்டும் தாங்க வைக்கணும். இப்ப மல்லிகை பூ சீசன் இருக்கிறதுனால எல்லா இடத்துலயுமே கிடைக்குது. பூக்களே கிடைக்காத ஒரு ஊர்ல நீங்க இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்களாக இருந்தால் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ண முடியாதுங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க மற்றும் பூக்கள் கிடைக்காத இடத்துல இருக்கிறவங்களுக்காக இன்னொரு மெத்தடை அடுத்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நம்ம பார்த்த மலர்களை மட்டும் தாங்க வைக்கணும், நீங்க தனித்தனியாக கேட்க வேண்டாம். இரண்டாவதாக நாம் வைக்க வேண்டிய பொருள் பால். பாலில் கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை சேர்த்து நம்ம வைக்கணும். பனங்கற்கண்டு, வெல்லம், தேன் இது போன்ற பொருட்களை கலக்க வேண்டாம். ஏன்னா வெள்ளை நிறம் சந்திர பகவானுக்கு உரியது. அதனால பாலில் வெள்ளை சர்க்கரை கலந்து அதையும் நீங்க வைக்கணும். ஒரு சின்ன தட்டுல ஒரு டம்ளர் பால், பக்கத்துல கொஞ்சம் மல்லிகை பூவை நீங்க சேர்த்து வைக்கணும். பால் டம்ளருக்கு பக்கத்திலேயே கொஞ்சம் மல்லிகை பூவை நீங்க வைக்கணும். பூஜை அறையில, அதாவது சுவாமி படங்கள் நீங்க வச்சிருக்கக்கூடிய இடத்துல இதை வைத்து மனதார நீங்க நைவேத்தியம் செய்யுங்க. சந்திர பகவான் இதை பரிபூரணமாக ஏற்றுக்கொள்ளணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செய்யுங்க. அதற்கு பிறகு சந்திர பகவான் கிட்ட என் மனதிற்கு பூரண ஆற்றலை நீங்க கொடுக்கணும், என் மனதிற்கு வலிமை பெருகணும், இச்சா சக்தி பூரணமாக பெருகணும்னு மனமுருகி நீங்க வேண்டிக்கோங்க. கிரகண நேரத்துல நைவேத்தியம் வைக்கிறவங்க கிரகணம் முடிந்ததற்கு பிறகு அந்த பாலை நீங்க அருந்தலாம். அதற்கு பிறகு வைக்க போறவங்க ஒரு அரை மணி நேரம் பூஜை அறையில் அந்த பால் இருந்தாலே போதும். அதற்கு பிறகு பிரசாதமாக அதை நீங்க குடிக்கலாம். மல்லிகை பூவையும் பெண்கள் நீங்க தலையில வச்சுக்கலாம், அல்லது அந்த பூக்கள் வாடியதற்கு பிறகு அதை நீங்க எடுத்து போட்டுருங்க. இப்ப நம்ம பார்த்ததை போல இன்றைய தினம் கட்டாயமாக இதை நீங்க செஞ்சு பாருங்க. உங்களை அறியாமலேயே நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் மேஜிக் போல நடக்கும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.